Good evening friends. இன்றைக்கி நம்ம மறுபடியும் பார்க்க போகிறது ட்ரான்ஸ்ஃபார்மர் மாடல். இன்றைக்கி வந்துட்டு Attention Mechanism தான் பார்க்க போகிறோம். ட்ரான்ஸ்ஃபார்மர் மாடலுக்கு Attention Mechanism தான். இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். மறுபடியும் ஒரு வாட்டி நம்ம இதை ரிப்பீட் பண்ண போகிறோம். ஏன்னா இது ஒரு முக்கியமான மெக்கானிசம். ஸோ இதை பற்றி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறதுனால நம்ம இதை பற்றி இன்னும் ஒரு வாட்டி ஒரு வியூ பார்த்துருவோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் இந்த attention mechanism in transformer model அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுதான் வந்து ChatGPT, Gemini போன்ற பெரிய AI மாடல்ஸ்க்கு ஒரு பேஸ், அடித்தளம்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, ஒரு சென்டென்ஸ் இருக்குது. ஒரு சென்டென்ஸை பல வார்த்தை இருக்கும். எந்த வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு மிஷினுக்கு எப்படி தெரியும்? நம்ம சிஸ்டத்துக்கு எப்படி தெரியும்? ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். இங்கே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நான் சென்னைக்கு போய் சாப்பாடு சாப்பிட்டேன் இப்படிங்கிற ஒரு சென்டென்ஸ் இருக்குது. இங்கே வந்து நான் எந்த இடத்துக்கு போனேன்? சென்னைக்கு. அப்படின்னா சென்னைங்கிற வார்த்தை அதிகமான அட்டென்ஷன் கொடுக்கணும் இல்லைங்களா? இதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற மெக்கானிசம் தான் நம்மளுடைய Attention Mechanism. ஓகே, அட்டென்ஷன்னா என்ன? அட்டென்ஷன் மெக்கானிசம்னாக்க ஒரு ஒரு வார்த்தைக்கு ஒரு வெயிட் கொடுத்து யூஸ்வலாக நம்ம Neural Network பார்த்துருக்கோம். நம்ம ஒரு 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 இன்புட்டுக்குமே ஒரு வெயிட்டு நம்ம கொடுப்போம் இல்லைங்களா? ஒரு வார்த்தைக்கு ஒரு வெயிட்டு கொடுத்து முக்கிய வார்த்தைக்கு அதிக வெயிட் கொடுக்கறது, முக்கிய வார்த்தைக்கு குறைவான வெயிட் கொடுக்கறது. ஓகேங்களா? அப்போ அப்படி கொடுக்கும்போது அந்த அதிகமாக வெயிட் கொடுக்கப்பட்ட வார்த்தை முக்கியமான வார்த்தைங்கிறது சிஸ்டத்துக்கு தெரியும், மிஷினுக்கு தெரியும். ஓகேங்களா? இதுதான் Attention Mechanism. ஓகேங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், ராமு புத்தகம் படித்தான். இப்போ யார் படித்தாங்க? ராமு. ராமுவுக்கு அப்போ ராமுங்கிற முக்கியமான அந்த நேமு. ஸோ 0.6 இப்போ வெயிட்டேஜ், ஒரு எக்ஸாம்பிள் வெயிட்டேஜ் தான் இதெல்லாம். 0.6 வெயிட்டேஜ் கொடுக்குறோம். புத்தகத்துக்கு 2.2, 0.2, படித்தாங்கிறது 0.2. ரைட்டுங்களா? அதாவது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு வெயிட் கொடுத்து முக்கிய வார்த்தைக்கு அதிக வெயிட் கொடுக்குறது, முக்கிய வார்த்தைக்கு குறைவாக வெயிட் கொடுக்குறது. இதுதான் Attention Mechanism இதோடைய லாஜிக் கான்செப்ட். ஓகேங்களா? அதாவது நம்ம ஏற்கனவே அட்டென்ஷன் இது ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்க்கும்போது 3 வெக்டர்ஸ் பார்த்தோம். ஃபஸ்ட் எடுத்தோட 3 வெக்டர்ஸாக ரெடி பண்ணணும் டேட்டா பிரித்து. ஒன்று வந்து Query, இன்னொன்று வந்து கீ, இன்னொரு வேல்யூ. இதை பற்றி விளக்கமாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். நம்ம query, key, value vectors in transformer model பற்றி நம்ம பழைய வீடியோஸ் முன்னாடி போட்ட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா?
மேக்ஸில் வந்துட்டு அட்டென்ஷன் ஸ்கோர் வந்து கொரி இன்ட்டு கீ, அதாவது கொரியில் இருக்க அந்த வெயிட்டையும் கீழே இருக்க வெயிட்டையும் அது மல்டிபிள் பண்ணும், அது ஸ்கோராக ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுதான் அட்டென்ஷன் ஸ்கோர். ஓகேங்களா? அப்புறம் இதை ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்குன்ட்டு சாஃப்ட் மேக்ஸ் அப்படிங்கிற மெத்தட் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ட்ரான்ஸ்ஃபார்மர் மாடல் இருக்க சாஃப்ட்வேர் மெத்தட் பண்ணி அதை டோட்டல் வெயிட்டு கால்குலேட் பண்ணும் இல்லைங்களா? அதை ஆப்டிமைஸ் பண்ணும். டோட்டல் வெயிட்டை ஈக்குவல் டு 1க்கு ஆகும். ஓகேங்களா? இந்த வெயிட்டை பேஸ் பண்ணி வேல்யூ வெக்டர்ஸ் கம்பைன் பண்ணி அடுத்து value vector V vector value vector combine பண்ணி ஃபைனல் மீனிங் கிடைக்கும். இதை தான் சொல்லுவாங்க QKV, Query Key Value அப்படின்ட்டு. ஓகேங்களா? Weight sum of values, value vector sum of value weighted sum of values இருக்கு இல்லைங்களா? இதை வச்சு தான் ஃபைனல் ஒரு வேர்டுடைய மீனிங்கை அதை எடுக்கும். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு இன்புட் இங்கே வந்து எல்லாம் கொடுக்குறீங்கனாக்க அது என்ன பண்ணும், அது போய் உங்களுக்கு டிக்ஷனரி உள்ள ஒரு டிக்ஷனரி வெக்காப்னு சொல்லுவாங்க. அந்த டிக்ஷனரியில் போயிட்டு அதுக்கான நம்பர்ஸை செட் பண்ணிக்கும். ஓகேங்களா? அந்த நம்பர்ஸை வச்சு தான் கொரி கீ வேல்யூன்ட்டு 3 வெக்டார் டிரான்ஸ்ஃபார்மர் மாடலுக்குள்ள வரும்போது கொரி கீ வேல்யூ அப்படிங்கிற 3 வெக்டாராக அதை பிரித்து அதுக்கான வேல்யூஸ் வெயிட்டேஜ் கொடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ அதை வச்சு தான் அந்த ஃபைனல் மீனிங்கை ட்ரைவ் பண்ணும் உங்களுக்கு. இது ஏன் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தோன்னு வைங்களேன், Attention mechanism தான் ரிவால்யூஷன் இந்த NLP models, NLP natural language processing மாடல்லாம் ஒரு இந்த எல்எல்எம்ஸ் வரத்துக்கெல்லாம் முக்கியமான ரிவால்யூஷனே வந்து அட்டென்ஷன் மாடல் தான், மெக்கானிசம் தான். லாங் சென்டென்ஸ்லேயும் முக்கியமான கான்டெஸ்ட்டை பிடிக்க முடியும், கான்டெஸ்ட் லேர்னிங் தான், கான்டெஸ்ட்டை பிடிக்க முடியும். அதே மாதிரி பேரலல் ப்ராசஸிங்லேயும் லைக் ஆர்எல் மாதிரி பேரலல் ப்ராசஸிங்லேயும் இது பாசிபிள். ஓகேங்களா? இதான் ChatGPT மாதிரி பெரிய மாடல்ஸ்லாம் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம். ஓகேங்களா? இப்போ ரியல் லைஃப் அனாலஜி, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல் அட்டென்ஷன், இது நம்ம ரியல் லைஃப்பில் எக்ஸாம்பிள்ஸ் இது. ஆக்சுவலாக கிளாஸ் ரூமில் ஒரு எக்ஸாம்பிள் போச்சுனாக்கா சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபுல் அட்டென்ஷன் கொடுப்பாங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸை குறைவாக கொடுப்பாங்க. ஃபுல் அட்டென்ஷன் கொடுக்குற ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பான் இல்லைங்களா? அதுதான் அந்த கான்செப்ட் தான் பேசிக் கான்செப்ட் இது இருக்குது. ஓகேங்களா? அதான் லாங் சென்டென்ஸில் வந்து நம்ம வந்துட்டு கான்டெஸ்ட்லாம் படிக்க முடியும், பேரலல் ப்ராசஸிங் பாசிபிள். இதில் பெரிய மாடல்ஸ்லாம் ஸ்கேலாக ChatGPT Gemini மாதிரி மாடல்ஸ்லாம் ஸ்கேலப் பார்க்குறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, இந்த அட்டென்ஷன் மெக்கானிசத்தோட இம்பார்ட்டன்ஸு. ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லணுன்னாக்கா எந்த வார்த்தை முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு மாடலுக்கு டிசைட் பண்ணுறதுக்கு உதவுற சிஸ்டம் தான் இந்த அட்டென்ஷன் மெக்கானிசம். இதுதான் டிரான்ஸ்ஃபார்மர் மாடலுக்கு உயிர்னே சொல்லலாம். ஓகேங்களா?
ஸோ இந்த அட்டென்ஷன் மெக்கானிசத்தை பற்றி ஃப்ரெண்ட்ஸ் கேட்டோன்னா ஒரு ஹை லெவலில் ஒரு வியூ கொடுத்துருக்கோம். இன்னும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னும் அதை பற்றி இது பண்ணலாம். நம்ம பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம விளக்கமாகவே பேசியிருக்கோம். How drive அப்படிலாம் பேசியிருக்கோம். நீங்கள் அதை மூவையும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்றைக்கி அசோக்ஜி கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் நீங்கள் அசோக்ஜி நம்ம காலுக்கு வரல. ஸோ அது இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.